Hello friends, welcome to Thottamum Thoppum. இன்னைக்கு வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா, தோட்டத்தை பற்றியும் இருக்க போகுது, தோப்பை பற்றியும் இருக்க போகுது. வாங்க தோட்டத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து வெங்காய காடு தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்குங்க. ரெண்டாவது தண்ணி பாயுது. காலையில் நேரமே எடுத்து விட்டுட்டாங்க. காடு வந்து கிட்டத்தட்ட பாஞ்சிருச்சுங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. காடு பாருங்கள் எவ்வளோ வெடுப்போடி இருக்குது அப்படின்னு. இதுக்கப்புறம் தான் தண்ணி கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எல்லா நாற்றுமே வந்து ஒவ்வொரு குருத்து வந்துருச்சுங்க. எல்லா நாற்றும் தளைஞ்சிக்குச்சு பாருங்களேன். ஒவ்வொரு பைத்தையும் காமிக்கிறேன், எவ்வளோ குருத்து வந்திருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொன்றுலேயும் வந்து ஒரு இலை வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே தளைஞ்சிக்குச்சுங்க. 8 நாள் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து தண்ணி விடுறோம். இது வந்து களிமண் காடு அப்படின்காட்டி அந்த வெடுப்பு வந்து ரொம்ப பெருசாக தெரியுதுங்க. காடு வந்து நல்லா காய விட்டே விடலாம். அடியீரம் இருந்துச்சு அப்படின்னா நாற்று தலையிறக்கு நாள் ஆகுங்க. நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா குயிக்காக நாற்று தளைஞ்சிக்கும். எல்லா நாற்றுமே நல்லா தளைஞ்சிக்கிச்சுங்க. வெயில் அதிகம்தான். நாம் தண்ணி கட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிர்ந்த நேரத்தில் கட்டிக்கணுங்க. ஈவினிங் டைம் கட்டணும் அப்படின்னா ரொம்ப நல்லது. நாங்கள் எங்களால் ஈவினிங் கட்ட முடியல அப்படிங்கிறக்காக காலையில் நேரமே மோட்டார் எடுத்து விட்டாச்சுங்க. தண்ணி பாஞ்சிருச்சு. தண்ணி வந்து பாத்தியில் இல்லாத மாதிரி கட்டிக்கணுங்க. ஓட ஓட கட்டிக்கிட்டோம் அப்படின்னா குயிக்காக வத்திக்கும். இந்த நேரம் தண்ணி விழுந்து மடையில் தண்ணி நின்னதுனால அந்த பக்கம் ஊறி இன்னும் எவ்வளோ தண்ணி நிற்குதுன்னு பாருங்கள். அடுத்த வயலுக்கு தண்ணி கட்ட போயாச்சு. அப்பவுமே இந்த வயலில் இன்னும் தண்ணி இருக்குது. ஒரு ஒரு மணி நேரத்தில் வத்திருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம தண்ணி பார்த்து அளவாக கட்டிக்கணுங்க. இப்போவெல்லாம் நான் இவ்வளவுதான் பாய வேண்டிய காடு இருக்குது, கட்டிக்கிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவரில் வந்து கட்டிடுவாங்க. அப்புறம் மோட்டார் நிறுத்திக்கலாங்க. வெயில் அதிகமாகிறதுக்குள்ளே தண்ணி பாய்ச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பூடு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சாணி குப்பை ஓட்டி நம்ம நட்டதுனால வந்து பயங்கர பூடுங்க. சாரணைகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வயலையெல்லாம் எவ்வளோ சாரணைன்னு பாருங்களேன், ரொம்ப க்ரீனிஸாக இருக்குது பாருங்களேன். பயங்கரமான பூடு இருக்குது. இது களைக்கொல்லியில் காஞ்சிருங்க சாரணை வகை, அதனால பெரிய ப்ராப்ளம் இருக்காது. ஆனால் அடுத்தடுத்து முளைக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம் போக போக. எவ்வளோ சாரணை முளைச்சிருக்குன்னு பாருங்களேன். இந்த வயல் தான் ரொம்ப அதிகங்க. மேல் வயல்களில் வந்து இதை விட கொஞ்சம் கம்மி தான். இந்த வயல் ரொம்ப அதிகமாக முளைக்குது, இன்னுமே முளைச்சிக்கிட்டு இருக்குங்க. நாம் 12 நாள் 13 நாளுக்கு மேலே வந்து களைக்கொல்லி அடிக்கும்போது வந்து முளைக்கிற அளவுக்கு முளைச்சிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு காய் எரிஞ்சுக்குங்க. இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் முளைக்கிச்சு அப்படின்னா நம்ம ஆள் விட்டு தான் எடுக்க வேண்டியது இருக்கும். இந்த வயல் தான் அதிகங்க. இந்த வயல்லாம் கம்மி பாருங்களேன். இது கடைசியாக கட்டின இந்த வயலில் வந்து லாஸ்ட்டாக கட்டின சரகுங்க இது. அதனால தண்ணி அதிகம் தேங்கிருச்சு, மடை அடைக்கிறதுக்குள்ள வத்திரும்னு நினைக்கிறேன். பாருங்களேன், இந்த வயல்ல கம்மியாக தான் இருக்குது களை. நாம் வந்து அடுத்த தண்ணிக்கு இந்த தண்ணி வந்து எப்படி இருந்தாலும் ஒரு 5-6 நாள் வந்து காயாதுன்னு நினைக்கிற காடு. நல்லா காடு காஞ்சதுக்கப்புறம் அடுத்த தண்ணி விட்டு நம்ம களைக்கொல்லி அடிச்சிடலாங்க.
தண்ணிகள் வந்து உட உட வந்து வத்துற மாதிரிக்கு நாம் பார்த்து கட்டிக்கணும். தோட்டத்துக்குள்ளே இதுதாங்க இன்றைக்கி அப்டேட். இன்றைக்கி ஃபுல் பூரா காடுமே வந்து கட்டியாச்சு. அடுத்து வந்து நாம் தோப்புக்குள்ளே போகலாங்க வாங்க. தோப்புக்குள்ளே எதுக்கு அப்படின்னா இன்றைக்கி ஒரு கேள்விங்க ஒருத்தங்க கேட்டிருக்காங்க. ஒரு நாட்டு தென்னையில் வந்து அதிகபட்சம் ஒரு கொலையில் எத்தனை காய் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் நிற்கிற ரகம் வந்து ஆந்திரா கண் வாங்கி வச்சோன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த ரகத்துக்குள்ளே நிற்கிறோம். இந்த காயோட பருப்பு பார்த்தீங்கன்னா 555 கிராம் வந்துச்சு வெயிட்டு. இந்த மரத்தில் வந்து ஒரு கொலைக்கு வந்து 12 காய் இருக்குங்க. இந்த மரத்தில் இது வந்து காய் வந்து பெருவட்டா தெரியுது. இதோட பக்கத்து மரம் அப்படியே திருப்புறேன் பாருங்க. இந்த மரத்தில் வந்து காய் வந்து 18 காய் இருக்குங்க. இதில் வந்து 18 காய் இருக்கு. நான் முதல்ல காமிச்ச மரத்தை விட காயை விட இந்த காய் வந்து ஒரு சுத்து சிறுசாக தெரியுது பாருங்களேன். அடுத்த மரத்தை காமிக்கிறேன் பாருங்களேன். அது வந்து பார்த்தா இப்போ காமிச்ச மரத்தை மறைக்கித்தான் இருக்கு. ஆனால் அதில் வந்து ஒரு கொலையில் 16 காய் இருக்கு. அதனால வந்து எனக்கு கரெக்டாக சொல்ல முடியலைங்க ஒரு கொலையில் இத்தனை காய் தான் இருக்குது அப்படின்னு. நம்ம மரம் இருக்கிறத பொறுத்தா என்னன்னு எனக்கு கரெக்டாக தெரியலைங்க. இது என்ன ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 450 கிராம் வந்துச்சு இல்லைங்களா. எங்கள் மரத்துலேயே போட்டு எடுத்து வச்ச கன்று 40 வயசுக்கு மேலே ஆன கண்ணுன்னு சொல்லி போட்டிருந்தேன் இல்லைங்களா. அந்த கண்ணோட மரத்தோட இதுங்க, அந்த ரகங்க. இதில் எத்தனை காய் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 17 18 காய் தாங்க இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப முதிர்ந்த மரங்களுங்க, எபவ் 55. இதில் வந்து கரெக்டாக எண்ண முடியல, மேலால குலை இருக்குது. ஆனால் காய்கள் சிறு சிறுசாக இருக்கிறதுனால மரம் ஃபுல்லும் காயாக இருக்குது. 20க்கு மேலே இருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கணிப்புங்க. நாட்டு மரம் அப்படின்னாவே ஆவரேஜ் கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 20 காய் அப்படின்னு கொலைக்கு போட்டால் 7 வெட்டு வெட்டுறோங்க. 2 கொலைக்கு 40, ஒரு வெட்டுக்கு 40 காயின்னு தான் கணக்கு போட்டால் 7 4 21 210 காய்ங்க. இப்படித்தான் நாம் ஆவரேஜ் கணக்கு வைக்கிறோம். அதனால வந்து ஒரு கொலைக்கு 20 காய் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அதிகமாகவும் இருக்கலாம், கம்மியாகவும் இருக்கலாம். அந்த கம்மியாக இருக்கிற மரமும் அதிகமாக இருக்கிற மரமும் ஈக்குவல் ஆயிக்குங்க. இது வந்து அரசம்பட்டி ரகங்க. அரசம்பட்டி ரகத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா 16 காய் 17 காய் இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் சிறுவட்டா தெரியுது பாருங்களேன், காமிக்கிறேன். அதுக்கு மேலே வந்து காயை வந்து இல்லாத மாதிரிக்கு ஒரு ஃபீல் இருக்குங்க. ஆரோக்கியமான தென்னையில் எத்தனை மட்டைகள் இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறீங்க. தென்னை மரத்தில் இருக்கிற மட்டையை இது வரைக்கும் நான் எண்ணியே பார்த்தது இல்லைங்க. நீங்கள் சொன்னதுக்கப்புறம் எண்ணி பார்த்தேன். கொலைகள் அதிகம் இருக்கிற மரத்தில் வந்து மட்டைகள் அதிகமாக இருக்குது. கொலைகள் கம்மியாக இருக்கிற மரத்தில் வந்து மட்டைகள் கம்மியாக இருக்குது. வருஷத்துக்கு வந்து ஒரு தென்னை மரத்தோட எண்ணிக்கை வந்து மாதத்துக்கு ஒரு மட்டைங்க. 12 மட்டை, 12 மட்டைக்கு வந்து 12 பாலை. நாட்டு ரகத்தை பொறுத்த வரைக்கும் குட்டை நட்டைக்கு போனீங்க அப்படின்னா 18 மட்டை 18 பாலைங்க. நாம் வந்து இது நாட்டு ரகத்துக்குள்ளே நிற்கிறோம். வருஷத்துக்கு வந்து 12 மட்டை 12 பாலைங்க. ஒரு கொலைக்கு வந்து ஆவரேஜ் வந்து 20 காயின்னு வச்சுக்கலாம்.
வயது முதிர்ந்த மரங்களில். வயது கம்மியான மரங்கள் அப்படின்னா வந்து காய் கணக்கு மாறுதுங்க. இப்போ நாம் நிற்கிற அரசம்பட்டி ரகத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் காய் கம்மியாக தெரிஞ்சுது, இந்த மரத்தில் காய் அதிகமாக தெரியுதுங்க. பாருங்களேன். இது வந்து ஆழியாறு ரகங்க. இது காய் கொஞ்சம் பெருவட்டாக தெரியுது, குலைகள் இருக்கு. காய் வந்து அரசம்பட்டியை விட கம்மியாக இருக்குங்க. இதுல எல்லாம் வந்து கொலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10 காய் 11 காய் தாங்க இருக்குது. இது வந்து இந்த கண்ணோட வயது வந்து 8ங்க. நாட்கள் முதிர்ந்துச்சு அப்படின்னா கொலைகளில் காய் அதிகமாக இருக்குமான்னு தெரியல, பார்க்கலாங்க. இது இப்போ நிற்கிறது வந்து இது ஆழியார் கண்ணுங்க. அப்படியே இந்த சைடு வந்தோம் அப்படின்னா வந்து இப்போ வச்சு இப்போ பாலை வந்த மரத்தை காமிக்கிறேங்க. இது வந்து லாஸ்ட்டாக பொலிக்கு பக்கத்தால் இடக்கன்னு போட்டோம். இந்த தோப்பெல்லாம் வச்சுட்டு மரம் வந்து வாய்க்காலில் தண்ணி போகுது, இடக்கன்னு போட்டு விட்டுறலாம் அப்படிங்கிறக்காக போட்ட கண்ணுகளுங்க. இது வந்து பாலைகள் வந்துருச்சு. இப்போ தான் காப்புக்கு வந்த மரங்கள். இதுகளையெல்லாம் பாருங்களேன், ஒரு பாலையில் 5 காய் 6 காய் இருக்குங்க. ஒவ்வொரு பாலையில் வந்து இன்னும் காயுமே நிற்காமையும் இருக்குது. வயது முதிர முதிரத்தாங்க வந்து காய்கள் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து பெருவெட்டு காய் அப்படின்னா வந்து காய் கம்மியாகவும், சிறுவெட்டு காய் அப்படின்னா வந்து காய்கள் அதிகமாகவும் இருக்கிறதா என்னோட கணிப்புக்கு தெரியுதுங்க. உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். ஆட்டு புழுக்கை, மாட்டுச்சாணம், தென்னை நுண்ணூட்டம் மட்டும் போதுமா? ரசாயன உரம், டிஏபி, யூரியா காம்ப்ளெக்ஸ் அவசியமா அப்படின்னு கேட்குறீங்க. அவசியந்தாங்க. நீங்கள் வேணால் உங்கள் ரெஃபரன்ஸ்க்கு வந்து நீங்கள் அக்ரி யூனிவர்சிட்டி சைட்டை பாருங்கள். கண்டிப்பாக போடணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களும் போட்டிருக்காங்க. அதனால தான் நாங்களும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் மண்ணை பொறுத்த வரைக்கும் வந்து நாங்கள் கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கோம். உங்கள் மண்ணோட பிஹெச் லெவலை செக் பண்ணி நீங்கள் போடணுமா என்னங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னீங்க அப்படின்னா வந்து தென்னையை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம ப்ராஃபிட் வந்து ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு வெட்டுக்கு காய் அதிகமாகவும் ஒரு வெட்டுக்கு காய் கம்மியாகவும் இருக்கும். நாம் வந்து அதை வச்சு நம்ம கால்குலேட் பண்ண முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது இதை பற்றி வந்து நான் கருத்துக்கள் இருந்தால் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நிற்கிறது வந்து பெரிய ரகத்துக்குள்ளைங்க. இதுக்குள்ளே பார்த்தாலே வந்து காய்கள் அதிகமாக தெரியுது பாருங்கள், சின்ன ரகத்தை விட, சின்ன மரத்தை விட. சரி, ஓகேங்க. ஆட்டு புழுக்கை, மாட்டு சாணம் இது கூட வந்து வேப்ப முன்னாக்கு அவசியம் கொடுக்கணும் அப்படின்னு தான் வந்து அக்ரி யூனிவர்சிட்டி சைட்டில் போட்டிருக்காங்க. அது போட்டால் ஓரளவுக்கு கள்ளிப்பூச்சி கண்ட்ரோல் ஆகுது அப்படிங்கிறாங்க. அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாமேங்க. சரி, ஓகேங்க. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். ஏதாவது உங்களுக்கு தெரிந்த விஷயங்கள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். வீட்டுக்கு கிளம்பலாங்க. பாய் பாய்.